வணக்கம்ண்ணே. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கண்ணே.
இப்போ நீங்கள் வந்து என்ன கடை வச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன கடை வச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக இந்த இதில் சொல்லுங்கள்.
நம்ம வந்து மட்டன் போடுறோம்ண்ணே.
மட்டனு.
ஆமாண்ணே.
நீங்கள்
சில்லி கோழி சூப்பு எல்லாம்.
சிக்கன் கடை. ஆமாண்ணே.
அப்போனா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் முயற்சி பண்ணி
ரெண்டு பேரும் சேர்ந்தாமனே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக போய்கிட்டு இருக்குண்ணே. ஒரு அளவு பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
தரமாக கொடுக்கும், தரமாக வருது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நாங்கள் நாங்களும் போகாத இடம் கிடையாது, சாப்பிடாத இடம் கிடையாது. இங்கே வந்து ஏதோ ஸ்பெஷல்னு சொன்னாங்க, அதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ ஐயா இருக்காப்புல, அவர்கிட்ட கேட்கலாம். எப்படிண்ணே இங்கே வந்து சிக்கன் சாப்பிட்ருப்பீங்க, எப்படி இருக்கும்?
ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வீட்டு மசால்.
வீட்டு மசாலாம் எப்படி? நம்மளும் வீட்டில் இருந்து நாங்களும் வீட்டில் சாப்பிட்டு
அரைச்சி நம்ம தனியாக ரெடி பண்ணி அரைச்சி போடுறது, கடையில் பொடி கிடையாது.
எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்சி வீட்டு மசாலா தான் ஒன்லி.
வீட்டு மசாலா
கடையில் வாங்கி கலர் பொடி அது இதுன்னு எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டு மசாலாவை அரைச்சி, நீங்கள் இந்த வரைக்கும் ஒரு பக்கெட்டில் கூட இருக்குது, நீங்கள் கூட பார்க்கலாம். அப்படியே அரைச்சி லைவாக என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னாலும் சரி கறினாலும் சரி எல்லாமே லைவாக ஆளுகள் கண்ணுக்கு முன்னாடி.
இது மாதிரி இப்போ ஆட்டுக்கால் சூப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் ஆட்டு போட்டு கொடுக்குறாங்க ஒவ்வொரு கடையில்.
நம்ம கடை பக்கத்து கடை நம்ம சிக்கன் மட்டன் கடை தாமனே, நம்மகிட்ட தாமனே எடுக்காரு ம ஆட்டுக்கால். அப்படிங்கிறப்ப நம்ம குட்டி நம்ம குட்டியாக இருக்கோம், அன்னன்னைக்கு உள்ளது தான்.
அன்னன்னைக்கு உள்ள கால் தான்.
பத்து கிலோக்கு உள்ள குட்டி தாமனே இருக்கும். அதுக்குள்ளே கால் அதுக்குள்ளே எலும்பு தாமனே.
பத்து கிலோ குட்டிங்கிறீங்க அப்படின்னா இளம் ஆட்டை தான் நீங்கள் யாரு?
ஆமாம், இலையா இளம் ஆடு தாமனே இருக்கும். அதுக்கு மேலே பெரிய பெரிய ஆடெலாம் அறுக்க கிடையாதுண்ணே. நீ எங்கேனாலும் போய் பார்த்துட்டு வாங்க. கழுகுமலைக்குள்ளே பத்து கிலோக்குள்ளே குட்டி தாமனே அறுப்போம். இளம் குட்டி தான்.
இல்லை கழுகுமலை மட்டும் இல்லை, நாங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஊர் வந்து திருநெல்வேலி. நாங்கள் திருநெல்வேலி சைடுமே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம்.
நீ எங்கேனாலும் எங்கேனாலும் பார்த்துடலாம்.
இங்கே
நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ உள்ள அதுக்கு உள்ள குட்டி தாமனே பூரா கெடாய் தாமனே இருப்போம். அதுக்காண்டி சும்மா அதுன்னு அறுக்க கிடையாது. கெடாய் தான் நம்மளை பொறுத்தளவுக்கு சரக்கு. அதாவது கஸ்டமர் விரும்புகிற மாதிரி.
இப்போ ஒவ்வொரு கடையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடாயின்னு சொல்லிட்டு செம்பரி ஆட்டை எடுத்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஏங்க நான் அப்படியெல்லாம் இல்லைண்ணே. நம்மளை பொறுத்தளவுக்கு
இல்லை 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 நான் அது வந்து நாட்டில் நடக்கிறத சொல்கிறேன், அப்படி பண்ணுறாங்க தானே.
சரி சரி ஆ ஆமாம், பண்ணுறாங்கண்ணே. பண்ணுற ஆள் இருக்க தான் செய்கிறாங்க. நம்மகிட்ட அப்படிலாம் அப்படி கிடையாதுண்ணே.
கண்ணுக்கு முன்னாடி நேரடியாக.
உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி என்னன்னாலும் சரி, சிக்கன்னாலும் சரி மட்டன்னாலும் சரி, எல்லானாலும் த கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அறுத்து லைவாக உங்களுக்கு வேணுங்கிற குட்டி ஞாயிற்றுக்கிழமெலாம் வந்து உங்களுக்கு வேணுங்கிற குட்டியில் அறுத்து எடுத்து போகலாம்ண்ணே. ஒரு அஞ்சு கண்டிப்பாக வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
சரி, இதுக்காகவே நாங்கள் நாளைக்கு வர்றோம்.
ரொம்ப சந்தோஷமாக கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற குட்டியில் கறி எடுத்து கொடுப்போம்ண்ணே. ஒரு அஞ்சு கிலோ மொத்த மொத்தமாக கேட்டிங்கன்னா எவ்வளோ நாளும் மொத்தமாக சிக்கன்னாலும் சரி மட்டன்னாலும் சரி எவ்வளோ நாளும் மொத்த மொத்தமாக கொடுப்போம்ண்ணே. கண்டிப்பாக கொடுப்போம்ண்ணே.
அது மாதிரி இப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு எதுவும் ஆட்டுக்கு ஆட் கறி தேவைப்பட்டாலும் சிக்கன் தேவைப்பட்டாலும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், சிக்கன்னாலும் சரி மட்டன்னாலும் மொத்தமாக எவ்வளோ நாளும் சரிண்ணே. உங்களுக்கு அன்னைக்கு நிலவரப்படி எவ்வளோ நாளும் மொத்தமாக எவ்வளோ சிக்கன் மட்டன் எல்லாமே மொத்தமாக கொடுப்போம்ண்ணே. கண்டிப்பாக கொடுப்போம்ண்ணே.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து எப்படிண்ணே சூப்பு என்ன எதில் மேக் பண்ணுறீங்க?
புரியலையே ஒன்றும்.
இப்போ சூப்பு வந்து ஆட்டுக்காலில், அதாவதுண்ணே ஆட்டுக்கால் ஓகே தான், இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்துறியா?
சூப்பு ஆட்டுக்காலில் போடுதாம்ண்ணே. அது அன்னன்னைக்கு உள்ள தானே.
மசாலா என்னென்ன மசாலா?
ம என்னென்ன மசாலா
மசாலா நம்ம வீட்லேயே அரைச்சிட்டு வர்றதுண்ணே. சின்ன வெங்காயத்துலேருந்து எல்லாமே வீட்லேயே நாங்கள் அரைச்சி கொண்டு வரோம். மொத்த பொடி கிடி அந்த மாதிரிலாம் ரொம்ப அந்த மாதிரி ஐட்டமே நம்மகிட்ட கிடையாதுண்ணே.
ஏதோ அஜினாமோட்டோ அப்படின்னு எதுவும் போ இப்போ
சிக்கன்லேயும் சரி இதுலேயும் சரி எதுலேயுமே அந்த மாதிரி ஐ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
நான் அஜினமோட்டோ கலர் பொடி அந்த மாதிரி எப்போயுமே சேர்க்க மாட்டோம்ண்ணே.
கலர் பொடி கலர் பொடி
சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் கலரை பாருங்கள், முதல்ல கலரை காமிங்க, பறவை பாருங்கள். மற்ற கடையிலலாம் ரெட் கலரில் இருக்கும்.
கலர் பொடியே இருக்காது.
நம்ம அதை கலர் பொடியே ஆட் பண்ணுறதே கிடையாது.
இப்போ நானே பார்த்துருக்கேன். இப்போ வேறு கடையில் எடுத்துக்கிட்டேனாக்கா ம்.
இந்தா பாருங்க, அப்படியே படம் இருக்கு. அந்த இருக்கு.
இதாம்ண்ணே வீட்டு மசாலாண்ணே, இது வீட்டு மசாலாண்ணே. நீங்கள் சிக்கன் சிக்ஸ் இது சிக்ஸ்டி ஃபைவ் கலரையும் பாருங்கள், ஒரு கலரே இருக்காதுண்ணே, அப்படியே ஹோம்மேடு தாம்ண்ணே. அது கலரையும் பாருங்கள், சிவப்பு கலர் கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட இருக்காதுண்ணே. கலர் பொடிங்கிறது துளி அளவு கூட இருக்காது. நீங்கள் அதையும் காமிக்கலாம், அதையும் பார்க்கலாம். நீங்கள் துளி அளவோட கலர் பொடியும் இருக்காது. அப்படியே ஹோம்மேடுண்ணே, எல்லாமே அப்படியே வீட்டில் அரைச்சி அப்படியே கொண்டு வந்து அப்படியே லைவாக நீங்கள் சிக்கன் கேட்டாலும் சரி, அப்படியே இப்போ இப்போ கட் பண்ணி போட்டு ஒரு கிலோ வேணாலும் சரி, அப்படியே முழு கோழியை பொரிச்சு கொடுக்கறனாலும் அப்படியே பொரிச்சு கொடுத்துருவோம்ண்ணே நம்ம.
இப்போ இப்போ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து அளவுக்கு மீறி குமிச்சு வச்சுருப்பாங்க. அதிலே தெரிஞ்சிடும் பழைய இப்போ பழைய சிக்கன் புது சிக்கன் அப்படின்னு எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? இப்போ நாங்கள் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக போடுறியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்களும் சொல்லுங்கள், இப்போ ஆட்டுக்கறியிலையுமே நீங்கள் வருஷ வருஷமாக
அடுத்த இடத்துல எப்படின்னு சொல்ல முடியாதுண்ணே. நம்மகிட்ட பொறுத்தளவுக்கு நீங்கள் நூறு கிராம் கேட்டாலும் சரி, நீங்கள் நூறு கிராம் கேட்டாலும் சரி, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வெட்டி வெட்டி மசால் போட்டு உடனே கொடுக்குறாங்க, ரெடியாக இருக்கும்ண்ணே.
அடுத்த பிசு பிசுப்பாக இருக்கும்.
இல்லை நம்ம சொல்லி அடுத்தவங்க வியாபாரத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும், அப்படியெல்லாம் இல்லைண்ணே. நம்ம நம்ம அப்படியெல்லாம் இல்லை, நம்மகிட்ட சரக்கு தெளிவாக இருக்கும்ண்ணே. சிக்கனும் சரி மட்டனும் சரி நம்ம சரக்கு தெளிவாக கொடுப்போம், அவ்வளோதான்.
இப்போ எங்களுக்கு ஏதாவது மொத்தமாக ஆர்டரு கேட்டால் நீங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்ண்ணே, கண்டிப்பாக கொடுப்போம், எவ்வளோ நாளும் கொடுப்போம்ண்ணே. மொத்தமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னாலும் சரி, சிக்கன்னாலும் சரி, மட்டன்னாலும் சரி, எந்நேரம் எப்போ கேட்டாலும் நீங்கள் கொடுப்போம்ண்ணே, மொத்தமாக கொடுப்போம்ண்ணே.
ம மட்டன்லேயே இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா தலை அப்புறம் குடல் அதுவும் அதுவும்
ஆமாம், தனித்தனியாக எல்லாமே உங்களுக்கு வேணுங்கிற வேணுங்கிற ஐட்டம் தனித்தனியாக வாங்கிக்கலாம்ண்ணே. ஆமாம், மட்டன் கறி வாங்கிக்கலாம், தலைக்கறி வாங்கிக்கலாம், மூளை குடல் என்னன்னாலும் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்ண்ணே.
அண்ணா நீங்கள் எங்கே மட்டன் சாப்பிட்ருக்கீங்களா? நாங்கள் எப்படி எப்படி இருக்கும்?
ஆமாம், சாப்பிட்டுக்கோம், சூப்பராக இருக்கும். இலவசம் இருக்கு. வேக ரொம்ப நேரம் லேசாக வந்துடுவோம்.
இப்போ வேறு கடையில் சாப்பிட்டதுக்கும் இங்கே சாப்பிட்டதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
என்ன வித்தியாசம், அங்கே வந்து கொழுப்பு கொழுப்பு நிறையா போட்டுருவாங்க. இங்கே கொழுப்பு கிடையாது, ரொம்ப குறைச்சி நல்லா போடுவாங்க.
கிடா குட்டியாக போடுவாங்க, நல்லா இருக்கும்,
கிடா குட்டி
ம்
தெளிவாக
நல்லாயிருக்கும்,
ம்
தரமாக இருக்கும்.
தரமாக இருக்கும்.
இப்போ நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்காக நாளைக்கு இங்கே வர்றவங்கள வந்து எல்லா டைமும் நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம்.
வாங்க. ஆ, வண்டி எடுங்க, கண்டிப்பாக வாங்க.
அவங்க என்னென்ன சொல்கிறாங்க, அது அப்படி எடுக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை?
ஆமாம்,
ஏன் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சந்தோஷமா எடுங்க எல்லாரும்.
பிரச்சனை கிடையாது. நாளைக்கு வரலாம். காலையில் உரிச்சிக்கிட்டு இருப்பாப்புல, வெட்டிக்கிட்டு இருப்பாப்புல, பார்த்துக்கலாம்.
ஆ வாங்க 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 பார்ப்போம் வாங்க.
மிக்க நன்றிண்ணே, நன்றி.
சரி.